பால் அப்படிங்கிற சாத்தானினுடைய சிலைய ஈரான்ல வச்சு எரிச்சிருக்காங்க. இஸ்ரேலினுடைய கொடிய ஈரான்ல வச்சு எரிச்சிருக்காங்க. இலுமினாட்டிகளினுடைய அடையாளத்தை ஈரான்ல வச்சு எரிச்சிருக்காங்க. இந்த சூனியம் செய்யற அப்படிங்கிற மாதிரி ஒரு இடம், அந்த இடத்துக்குள்ள வச்சு பல நரபலிகள் கொடுக்கப்பட்டிருக்கு. தொடர்ச்சியாக ரஷ்யா கியூபாவுக்கு எண்ணெய் ஏற்றுமதியை நேரடியாக செய்ய போகுது. அமெரிக்காவினுடைய தடைகளுக்கு எதிராக நெத்தன்யாகு உத்தியோகபூர்வமாக போர்ட் ஆஃப் பீஸ்ல பிரான்சிஸ்கோ அல்பானிஸுக்கு மேல இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா ஆன்டிசெமிட்டி. இன்றைய நாளுடைய காணொலியை பார்க்க வந்திருக்கிற அனைவரையும் வரவேற்கிறேன். இன்னைக்கு காலையில வரைக்கும் நடந்த விடயங்களை இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோல நம்ம பார்த்திருக்கோம். அந்த வீடியோல குறிப்பாக இப்ப வந்து நெத்தன்யாகு அமெரிக்காவுல இருக்கார் என அந்த விடயம் சம்பந்தமாக ஆரம்ப கட்ட தகவல்களை தெளிவா நம்ம பார்த்திருக்கோம். அந்த வீடியோ பார்க்கலன்னா பார்த்துக்கொள்ளுங்க. அந்த அடிப்படையில் இன்றைய நாளினுடைய முதலாவது விடயம் என்ன அப்படின்னு சொன்னா, கியூபா. நமக்கு தெரியும், கிரீன்லாண்டை அமெரிக்கா கட்டுப்படுத்துற முயற்சிகளை மேற்கொண்டிருந்தாங்க. ஐரோப்பாவை மிரட்டி கிட்டத்தட்ட இப்ப கிரீன்லாந்து அவங்க கைப்பற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு முன்னர் வெனிசுவேலாவினுடைய ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோ மற்றும் அவருடைய மனைவியாரை வெனிசுவேலாவுக்குள்ளேயே சென்று கடத்தி இருந்தாங்க. காரணம், அந்தந்த நாடுகள்ல இருக்கிற கனிய வளங்கள், உலக நாடுகள்ல இருக்கிற கனிய வளங்கள் எல்லாம் அமெரிக்காவுக்கு தான் சொந்தமானது. குறிப்பாக பெட்ரோ டாலர் அப்படிங்கிறது வந்து நிலைச்சு நிக்கணும் அப்படின்னு சொன்னா வளங்கள் இருக்கிற நாடுகள் எல்லாமே, குறிப்பாக கச்சா எண்ணெய் வளங்கள் இருக்கிற நாடுகள் எல்லாமே அமெரிக்காவினுடைய கண்ட்ரோல்ல இருந்தா மட்டும்தான் பெட்ரோ டாலரை அமெரிக்கா நினைக்கிற மாதிரி வருங்காலத்துல நடத்தி கொண்டு செல்லலாம். அந்த அடிப்படையில இப்ப வந்து அமெரிக்காவினுடைய பார்வை கியூபாவை நோக்கி திரும்பி இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு மாதத்துக்கு முன்னர் போட்ட வீடியோக்களை கூட நம்ம பார்த்திருந்தோம். ரஷ்யா மற்றும் சைனா ஆகிய இந்த ரெண்டு முக்கிய வல்லரசுகளோட தொடர்பு வச்சிருந்தாங்க. ஆனா வெனிசுவேலாவுக்கு பிரச்சனை வரும் பொழுது வெனிசுவேலாவினுடைய ஜனாதிபதியை அமெரிக்கா வெனிசுவேலாவுக்குள்ளேயே சென்று கைது செய்யும் பொழுது இந்த நாடுகள் எல்லாம் பார்த்து கொண்டுதான் இருந்துச்சு, பாத்தீங்களா அப்படின்னு சொல்லி உலகளாவிய ரீதியில இந்த நாடுகளுக்கு எதிரான ஒரு விமர்சனம் வர ஆரம்பிச்சிருந்துச்சு. இப்ப இந்த ரெண்டு நாடுகளும், குறிப்பாக சைனாவை பொறுத்த வரைக்கும் கியூபாவுல சோலார் பேனல்கள் ப்ரொஜெக்ட்களை தொடர்ச்சியாக செஞ்சு கொண்டு வராங்க. ஆனா கியூபா ரஷ்யாவோடையும் அதே போன்று சைனாவோடையும் தொடர்பா இருக்கு. ஆக அமெரிக்காவினுடைய தேசிய பாதுகாப்பு அச்சுறுத்தலாக இருக்கு அப்படிங்கிற அடிப்படையில கியூபா மேலையும் பல தடைகளை அமெரிக்கா போட்டிருந்தாங்க. அந்த அடிப்படையில கியூபாவுல இப்ப வந்து எரிசக்தி பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. பெருமளவுல மின்சாரம் கியூபாவுக்கு இல்லாம ஆயிருக்கு. இந்த மின்சார தேவையை நிவர்த்தி செய்யறதுக்காக வரும் காலங்கள்ல தொடர்ச்சியாக ரஷ்யா கியூபாவுக்கு எண்ணெய் ஏற்றுமதியை நேரடியாக செய்ய போகுது அமெரிக்காவினுடைய தடைகளுக்கு எதிராக அப்படிங்கிறதையும் அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம உரிய நேரத்துல சகல உதவிகளையும் கியூபாவுக்கு நாங்க செய்வோம் அப்படிங்கிறதையும் சைனாவும் ரஷ்யாவும் அறிவிச்சிருக்காங்க. பட் சைனா ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் மற்ற நாடுகளினுடைய தலையீடுகளுக்குள்ள அவ்வளவு ஈஸியாக அவங்க போக மாட்டாங்க. பட் இதை எப்படி செயல்முறையில செயல்படுத்த போறாங்க அப்படிங்கிறது உலக அரசியல் ரீதியாக இருக்கிற ஒரு கேள்வி, ஒரு சந்தேகம் அப்படி என்று சொல்லலாம். அடுத்து பார்த்தோம் என்ன அப்படின்னு சொன்னா, பெஞ்சமின் நெத்தன்யாகு அமெரிக்காவுக்கு போயிருக்கார். இவர் அமெரிக்காவுக்கு போனதுக்குரிய முக்கியமான காரணம் என்ன? ஈரான் பற்றி பேச்சுவார்த்தை செய்யறதுக்கு. காலையில அது சம்பந்தப்பட்ட முழு தகவலை நம்ம பார்த்திருந்தோம். அந்த அடிப்படையில இதுக்கு அடுத்ததாக வந்து இன்னொரு மீட்டிங் ஒன்று அமெரிக்காவுல நெத்தன்யாகு மேற்கொண்டிருக்கார் அப்படின்னு சொல்லலாம். இப்ப போர்ட் ஆஃப் பீஸ் அப்படிங்கிற அமைதி வாரியத்தை அமெரிக்கா உருவாக்கி இருந்தாங்க. எதுக்காக உருவாக்கி இருந்தாங்க? காசாவுக்குள்ள யுத்த நிறுத்தம் பெறணும் அப்படிங்கிற காரணத்தால். ஆனால் ஐக்கிய நாடுகள் சபைக்கு எதிராகத்தான் அந்த போர்ட் ஆஃப் பீஸ் சென்று கொண்டிருக்கு. அதுக்கு உலக நாடுகள் எல்லாத்தையுமே அமெரிக்கா அழைச்சிருந்தாங்க. முதற்கட்ட கையெழுத்துற நிகழ்வு வந்து ஏற்கனவே சுவிட்சர்லாந்துல நடந்திருந்துச்சு. ஆனா அந்த சுவிட்சர்லாந்துக்கு வந்து பெஞ்சமின் நெத்தன்யாகு போக முடியாது. காரணம் என்ன? ரோம் ஒப்பந்தத்தின் கீழே இருக்கிற ICCயின் சட்டத்தின் கீழே நெத்தன்யாகுவுக்கு போர் குற்றவாளி அப்படிங்கிற அடிப்படையில பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருக்கு. அந்த அடிப்படையில சுவிட்சர்லாந்தும் ICCயின் கீழே கைச்சாத்திட்டு இருக்கிற நாடுகளாக இருக்கிறதால இந்த போர்க்குற்றவாளி சுவிட்சர்லாந்துக்கு போனா கைது செய்யப்படுவார் அப்படிங்கிற காரணத்தால அந்த நிகழ்வுக்கு அவர் போகல. அதுக்கண்டே செப்பரேட்டாக அமெரிக்காவுல தனியாக ஒரு நிகழ்வு ஒன்று இன்னைக்கு நெத்தன்யாகுவுக்காக தனியே அமெரிக்கா ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. அந்த அடிப்படையில இன்னைக்கு நெத்தன்யாகு உத்தியோகபூர்வமாக போர்ட் ஆஃப் பீஸ்ல அமெரிக்காவுல வச்சு இணைஞ்சிருக்கார். அதாவது ஐக்கிய நாடுகள் சபையாவது ICC ஆவது நாங்க சொல்றது மட்டும்தான் சட்டம் அப்படிங்கிற மாதிரி தான் போர்ட் ஆஃப் பீஸ்ல இணைஞ்சிருக்கார் அப்படின்னு சொல்லலாம். இவைகள் எல்லாமே ஐக்கிய நாடுகள் சபைக்கு எதிராகத்தான் அமெரிக்கா செஞ்சு கொண்டு வராங்க அப்படிங்கிற தகவல்கள் இருக்கிற இந்த நேரங்கள்ல வந்து ஐக்கிய நாடுகள் சபையினுடைய சிறப்பு அறிக்கையாளரான பிரான்செஸ்கோ அல்பானிஸுக்கு மேல இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா ஆன்டிசெமிட்டிசம் அப்படிங்கிற குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. ஆன்டிசெமிட்டிசம் என்றா என்ன? யூத விரோத கோட்பாட்டை இவர் கடைபிடிக்கார், இவர் தண்டிக்கப்படணும் அப்படிங்கிற குற்றச்சாட்டை மேற்குறிப்பிடப்பட்ட நாடுகள் ரெண்டும் சேர்ந்து செஞ்சிருந்தாங்க. எதுக்காக இந்த குற்றச்சாட்டை இவர் மேல வச்சிருந்தாங்க அப்படின்னு சொன்னா, காசாவுல மற்றும் வெஸ்ட் பேங்க் மேற்கு கரை பிரதேசங்கள்ல இடம்பெற்று வர சட்டவிரோத ஆக்கிரமிப்புக்கு எதிராகவும் இஸ்ரேல் செஞ்சு கொண்டு வார போர்க்குற்றங்களுக்கு எதிராகவும் தொடர்ச்சியாக இவர் ஐக்கிய நாடுகள் சபையில இஸ்ரேலுக்கு எதிராக பாலஸ்தீனிய மக்களுக்கு ஆதரவாக அப்படிங்கிறதையும் விட மனிதாபிமானத்திற்கு ஆதரவாக ஐக்கிய நாடுகள் சபையில் இவர் செயல்பட்டார் அப்படிங்கிறது மட்டும்தான் ஆன்டிசெமிட்டிசம் குற்றச்சாட்டின் கீழே வந்ததுக்குரிய முக்கியமான காரணமா இருக்கு. இதுக்கு அல்பானிசோ என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னு சொன்னா, ஒரு இடத்துல போர்க்குற்றங்கள் நடக்குது அப்படின்னு சொன்னா அதை வெளிச்சத்துக்கு கொண்டு வரதுதான் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய வேலை, அதுதான் என்னுடைய வேலை, அதைத்தான் நான் சரியா செஞ்சிருந்தேன், மனிதாபிமானத்திற்கு ஆதரவாக நான் பேசியிருந்தேன். ஆனா இதுக்காக என் மேல பல குற்றச்சாட்டுக்களை அமெரிக்காவும் இஸ்ரேலும் சேர்ந்து வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்ப நான் என்னுடைய வங்கி கணக்கு கூட பாவிக்க இல்லாம இருக்கு, என்னுடைய பேங்கை கூட கம்ப்ளீட்டா ஃப்ரீஸ் பண்ணி வச்சுட்டாங்க. இஸ்ரேலும் அமெரிக்காவும் மனிதாபிமானத்துக்கு எதிரான சகல நடவடிக்கைகளையும் தொடர்ச்சியாக செஞ்சு கொண்டு வராங்க. மனிதாபிமானத்துக்கு ஆதரவாக பேசுற அத்தனை குரல்களையும் தொடர்ச்சியாக அமெரிக்காவும் இஸ்ரேலும் நசுக்கி கொண்டு வராங்க அப்படிங்கிறதுக்கு இதை விட மிகச்சிறந்த உதாரணம் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது பார்த்தோம் என்ன அப்படின்னு சொன்னா, தெற்கு லிட்டானி நதிக்கரை ஹிஸ்புல்லாக்களுடைய மெயின் இடம் அப்படின்னு சொல்லலாம். இந்த இடங்கள்ல லெபனானினுடைய ராணுவம் தங்களுடைய கட்டுப்பாட்டின் கீழே கொண்டு வரணும். ஹிஸ்புல்லாக்கள் இருக்கிற ஆயுதத்தை மொத்தமாக குறைக்கணும். அப்பதான் லெபனானுக்கு தேவையான சகல உதவிகளையும் நாங்க செய்வோம். லெபனான் நாங்க சொல்ற மாதிரி தான் கேட்கணும். இல்ல அப்படின்னு சொன்னா அமெரிக்கா இஸ்ரேல் நாடு தழுவிய ரீதியில தொடர்ச்சியான தாக்குதல்களுக்கு அது வழிவகுக்கும். அப்படிங்கிற அடிப்படையில ஒரு பக்கம் லெபனானை மிரட்டி இருந்தாங்க, இன்னொரு பக்கம் அரசியல் ரீதியாக பிரஷர் லெபனானுக்கு கொடுத்திருந்தாங்க. ஆனா லெபனானினுடைய ராணுவம் ஹெஸ்புல்லாக்களை நெருங்கவே இல்லை இதுவரைக்கும். இருந்த போதிலையும் இன்னைக்கு குவைட்ல ஒரு முக்கியமான மத்திய கிழக்கு நாடுகளினுடைய அமைச்சர்கள் சந்திச்சு கொண்ட ஒரு கூட்டம் ஒன்று நடந்திருக்கு. இந்த கூட்டத்துல லெபனானினுடைய அமைச்சர் சொல்லியிருக்கார் என்ன அப்படின்னு சொன்னா, தெற்கு லிட்டானி நதிக்கரையில முதற்கட்ட ராணுவ நடவடிக்கைகளை நாங்க மொத்தமாக நிறைவேற்றிட்டோம். இரண்டாம் பாகத்துக்கு செல்றதுக்குரிய சகல ஏற்பாடுகளையும் நாங்க செஞ்சு கொண்டிருக்கோம். லெபனானினுடைய பாதுகாப்புக்கு தேவையான அத்தனை வேலைகளையும் நாங்க செய்யறோம். அரபு நாடுகளோட லெபனானினுடைய உறவுகளை மேலும் வலுப்படுத்துறதுக்குரிய சகல வேலைகளையும் நாங்க செஞ்சு கொண்டிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்கார். பட் அரசியல் ரீதியாக அமெரிக்காவினுடைய அழுத்தத்துக்கு பயந்து இவர் இவ்வாறு கூறியிருந்தாலும் தெற்கு லெபனான் பிரதேசங்கள்ல ஹிஸ்புல்லாக்களை இதுவரைக்கும் இவங்களால ஒன்றுமே பண்ண முடியல. அடுத்தது மிக முக்கியமான விஷயம் ஒன்று நடந்திருக்கு ஈரான்ல. ஈரான்ல 47வது இஸ்லாமிய குடியரசின் வெற்றி தினம் திருவிழா மாதிரி, சொல்ல போனா பெருநாள் மாதிரி ஈரான்ல கொண்டாடி இருந்தாங்க. அது சம்பந்தப்பட்ட பல தகவல்களை போன வீடியோல நம்ம பார்த்திருந்தோம். மேலதிக தகவல்களாக என்ன அப்படின்னு சொன்னா, பால் அப்படிங்கிற சாத்தானினுடைய சிலைய ஈரான்ல வச்சு எரிச்சிருக்காங்க. இஸ்ரேலினுடைய கொடிய ஈரான்ல வச்சு எரிச்சிருக்காங்க. இலுமினாட்டிகளினுடைய அடையாளத்தை ஈரான்ல வச்சு எரிச்சிருக்காங்க. எப்ஸ்டினுடைய புகைப்படத்தை ஈரான்ல வச்சு எரிச்சிருக்காங்க. அமெரிக்காவுல நடந்த சாத்தானிய வழிபாட்டுக்கு எதிராக ஈரான் குரல் கொடுத்து உலகத்தில இவ்வாறான செயல்களை செய்யறதுக்கு ஈரானை தவிர வேற எந்த நாடுகளாலையும் முடியாது, வேற எந்த நாடுகளுக்கும் தைரியமே கிடையாது அப்படிங்கிறத தான் சர்வதேச ஊடகவியலாளர்கள் இன்னைக்கு சொல்லிக் கொண்டிருக்காங்க. குறிப்பாக இந்த சிலையை பற்றி நாம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, எப்ஸ்டீன் ஃபைல் கிட்டத்துல ரிலீஸ் ஆகி இருந்துச்சு. நிறைய விஷயங்களை நாம அதுல இருந்து எடுக்கல, பட் முக்கியமான நமக்கு தேவையான விஷயங்களை நம்ம எடுத்திருந்தோம். அந்த அடிப்படையில எப்ஸ்டீன் ஒரு தீவு ஒன்றை வாங்கி வச்சிருந்தார், எல்லாருமே தெரிஞ்சு கொண்டிருப்பீங்க. அந்த தீவினுடைய மைய பகுதியில ஒரு நம்மளோட பாஷையில சொல்றோம் அப்படின்னு சொன்னா இந்த சூனியம் செய்யற அப்படிங்கிற மாதிரி ஒரு இடம். அந்த இடத்துக்குள்ள வச்சு பல நரபலிகள் கொடுக்கப்பட்டிருக்கு. உலக நாடுகளினுடைய தலைவர்களினுடைய இளமையை பாதுகாக்கிறதுக்காக பச்சை பிள்ளைகளினுடைய உயிர் காவு கொள்ளப்பட்டிருக்கு. அதை சாத்தானிய கடவுள்களுக்கு நரபலி கொடுத்திருக்காங்க அப்படிங்கிற அதிர்ச்சிகரமான தகவல்கள் எப்ஸ்டீனினுடைய தீவுல இருந்து இப்ப வெளியாகி கொண்டு வந்த இந்த நேரங்கள்ல தான் எந்த சாத்தானுக்கு ஆதரவாக எப்ஸ்டீனினுடைய தீவுல இவ்வாறான சிறுவர்கள் துன்புறுத்தப்பட்டாங்களோ, உலகத்துல சொல்ல முடியாத அநியாயங்கள் நடந்திருந்துச்சோ, அந்த சாத்தானினுடைய சிலையத்தான் ஈரான்ல எரிச்சிருக்காங்க. அடுத்த விஷயத்துக்குள்ள நம்ம போகலாம். ஈரான் அமெரிக்கா பேச்சுவார்த்தை இப்ப இந்த நேரங்கள்ல என்ன நடந்து கொண்டிருக்கு அப்படிங்கிறது மிக முக்கியமான விஷயம், எல்லாருமே எதிர்பார்த்து கொண்டிருக்கிற விட. அந்த அடிப்படையில இப்ப இந்த ஈரான் அமெரிக்கா பேச்சுவார்த்தையில மெயினா ஈரான் நியமிச்சிருக்கிறவர் யாரு? அப்பாஸ் ஆராய்ச்சி வெளிவிவகாரத்துறை அமைச்சர். இவருக்கு ஈக்குவலா, இவருக்கு சரிசமமா இன்னொருத்தரை ஈரான் நியமிச்சிருக்காங்க. ஈரானினுடைய உச்ச தேசிய பாதுகாப்பு கவுன்சிலின் செயலாளர் அலி லாரிஜானி. அலி லாரிஜானி இன்னைக்கு முக்கியமான கருத்துக்களை வெளியிட்டு இருக்கார். என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப வந்து ஈரான் அமெரிக்கா பேச்சுவார்த்தை ஒரு முக்கியமான கட்டத்துல இருந்து கொண்டிருக்கு. இந்த பேச்சுவார்த்தையை சீர்குலைக்கிறதுக்குரிய சகல வேலைகளையும் இஸ்ரேல் செஞ்சு கொண்டிருக்காங்க. ஒரு ஒப்பந்தம் எட்டப்படக்கூடாது அப்படிங்கிறதுல இஸ்ரேல் பல பக்கத்தாலையும் பல முயற்சிகளை செஞ்சு கொண்டிருக்காங்க. பல அநியாயங்களை இஸ்ரேல் வரும் காலங்கள்ல பிராந்திய நாடுகளுக்கு செய்யலாம், இந்த ஒப்பந்தத்தை எப்படியாவது சீர்குலைக்கிறதுக்கு. ஆக பிராந்திய நாடுகளினுடைய தலைவர்களும் இதுல நீங்க கவனம் செலுத்த வேண்டியது உங்களுடைய தலையாய கடமையாக இருக்கு. அது மட்டும் இல்லாம இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் எந்த பேச்சுவார்த்தையும் கிடையாது. இஸ்ரேல் எல்லாம் ஈரானை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆளே கிடையாது. ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் மட்டும்தான் பேச்சுவார்த்தை. நாங்க ரெண்டு பேரும் அந்த பேச்சுவார்த்தையை பார்ப்போம். உள்ளால வாரத்துக்கு இஸ்ரேல் யாரால் அப்படின்னு சொல்லி அலி லாரிஜானி கேட்டு இருக்கு. யுத்தம் நடந்தா மிக முக்கியமாக பாதிக்கப்பட போற நாடு ஈரான் மட்டுமில்லை, துருக்கி பாதிக்கப்பட போகுது, சவுதி அரேபியா பாதிக்கப்பட போகுது, கத்தார் கம்ப்ளீட்டா பாதிக்கப்படும். அது மட்டும் இல்லாம யுனைடெட் அரபு எமிரேட்ஸ் பாதிக்கப்படும், வர்த்தகம் அப்படியே ஷட் டவுன் ஆகும். இந்த நாடுகள் எல்லாமே இப்ப ஒன்றிணைந்து இந்த பேச்சுவார்த்தையை எப்படியாலும் நடத்தி ஒரு சுமூகமான நிலைமையை அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையில கொண்டு வருவோம் அப்படிங்கிறதுல மும்முரம் காட்டி கொண்டிருக்காங்க. அதிலேயுமே குறிப்பாக துருக்கி மும்முரம் காட்டி கொண்டிருக்காங்க. அந்த அடிப்படையில் துருக்கியால தான் இந்த பேச்சுவார்த்தை ஆரம்பிச்சிருந்துச்சு அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்திருந்தோம். அந்த அடிப்படையில துருக்கியினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சரான ஹக்கன் ஃபிடான் இன்னைக்கு சொல்லியிருக்கார். என்ன அப்படின்னு சொன்னா, அமெரிக்கா விரும்புறாங்களாம் ஈரானுக்குள்ள யுரேனியம் செய்யலாம், நம்ம அனுமதிக்கலாம், ஒரு குறிப்பிட்ட அளவுல வரையறுக்கப்பட்ட அளவுல நம்ம அதை அனுமதிப்போம், சில ஈரானுக்கு விதிச்சிருக்கிற தடைகளையும் நீக்குவோம் அப்படிங்கிற அடிப்படையிலையும் அமெரிக்கா சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. ரெண்டு தரப்புலையும் நெகிழ்வுத்தன்மையை காட்டி கொண்டிருக்காங்க. இது இந்த பேச்சுவார்த்தைக்குரிய முக்கியமான ஒரு முன்னேற்றமாகும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கார். எதுக்காக சொல்லியிருக்கார் அப்படின்னு சொன்னா, இப்ப இந்த பேச்சுவார்த்தை கடும் ஒரு முக்கியமான ஒரு டீல் வந்து ஒரு சமாதானமா பிராந்தியம் சுமூகமா போற அளவுக்கும் ஈரான் வருங்காலத்துல இப்ப பொருளாதார தடைகளை நீக்கிறான், ஈரானுடைய பொருளாதாரம் வளர்ச்சி அடைவதற்கும் இது ஒரு முக்கியமான ஒரு கட்டத்துல இருந்து கொண்டிருக்கு. இதை சீர்குலைக்கிறதுக்கு இஸ்ரேல் சகல வேலைகளையும் செஞ்சு கொண்டிருக்காங்க, கொலைக்க போறாங்க அப்படிங்கிறத தான் டபுள் மீனிங்ல அவர் சொல்லியிருக்கார் அப்படின்னு சொல்லலாம். கவனமா இந்த பேச்சுவார்த்தையை எடுத்துக்கொள்ளுங்க அமெரிக்கா அப்படின்னு சொல்லி அமெரிக்காவுக்கு இதை சொல்லியிருக்கார் அப்படின்னு சொல்லி நாம் எடுக்கலாம். அந்த அடிப்படையில இன்றைய நாள்ல வந்திருக்கிற இந்த தகவல்கள் எல்லாத்தையுமே ஒன்று சேர்த்து இந்த வீடியோல நம்ம உங்களுக்காக வழங்கியிருக்கோம். இந்த வீடியோ சம்பந்தப்பட்ட கருத்துக்களை கட்டாயம் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்கள். நம்மளுடைய வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டு இதுவரைக்கும் உங்களுடைய நேரங்களை ஒதுக்கி நம்மளுடைய வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றிகள்.